இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
எப்படி பஞ்சர் ஆச்சுனே தெரியலையே. கௌரிக்கு வேற ஸ்கூல் விடுற நேரமாச்சு. இப்ப எப்படி கூப்பிட போற? ஷோ கடவுளே.
ஏ துர்கா,
சின்னையா,
என்ன துர்கா சைக்கிளை ஜாலியா தள்ளிட்டு போயிட்டு இருக்க?
கிண்டல் பண்ணாதீங்க சின்னையா. நானே சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு டென்ஷன்ல இருக்கேன்.
டயர்னா பஞ்சர் ஆக தான் செய்யும், இதுக்கு எதுக்கு டென்ஷன் ஆகுற?
சின்னையா, இந்நேரம் கௌரிக்கு ஸ்கூல் விட்டுருக்கோம். அவளை கூப்பிட போற இந்த நேரத்துல இப்படி சைக்கிள் பஞ்சர் ஆச்சுன்னா டென்ஷன் ஆவாதா? பாவம் கௌரி, நான் வருவேன்னு அங்கேயே காத்துக்கிட்டு இருப்பா.
ஓ, அதான் உன் டென்ஷனுக்கு காரணமா?
ம்,
இப்ப என்ன, கௌரியை கூப்பிட போகணும் அவ்வளவுதானே?
ஆமா சின்னையா.
என்ன அப்படி பாக்குற? என் கூட வா, நானே உன்னை கௌரி ஸ்கூல்ல கொண்டு போய் டிராப் பண்றேன், ஓகேவா? வா.
ஐயோ வேணாம் சின்னையா, நான் சைக்கிளை தள்ளிட்டே போயிடுறேன்.
ஓ, நீ நடந்து போனா மட்டும் கௌரி தனியா நிக்க மாட்டாளா? நீ நடந்து போய் கௌரியை பிக்கப் பண்றதுக்குள்ள ஸ்கூல் கேட்டையே பூட்டிட்டு போயிடுவாங்க. வா, வந்து ஏறு.
சின்னையா வேண்டாம், ஒரு நாள் தானே கௌரி எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா, நான் நடந்தே போய்ப்பேன்.
ஏய் துர்கா, என்ன நீ? நான் என்ன ஊர் சுத்தவா உன்னை பைக்ல போலான்னு கூப்பிடுறேன்? பாவம் கௌரி சின்ன புள்ள, எவ்வளவு நேரம் ஒத்தையிலே நிக்க முடியும்? இப்பவே டைம் ஆயிடுச்சு, நீ வந்து ஏறு வா. ஏய், உன்னோட புடிவாதத்துக்கு அந்த சின்ன புள்ளைய கஷ்டப்படுத்த போறியா? வான்னு சொல்றேன்ல, திரும்ப திரும்ப என்ன யோசிச்சுட்டு இருக்க? வா வா துர்கா, நீ யோசிக்காத, வா.